இன்னும் மழை பெஞ்சு கொண்டு தான் இருக்குது. அதே நேரத்தில் பார்க்க போனால் நீங்கள் சுற்றி பார்க்குற இடம் எல்லாம் வயல் நிலங்கள் தான். அப்படியே நீரினால் மூழ்கப்பட்டு நீங்கள் வீடியோவில் பார்க்கக்குள்ளே விளங்குது, சரியான மழை இன்னும் பேஞ்சு கொண்டு தான் இருக்கிறது. சுற்றி நீங்கள் கங்குவேலி பெரிய ஒரு விவசாய வழி, அந்த வழியை பார்க்கக்குள்ளே உங்களுக்கு விளங்கும். அது ஃபுல்லாக நீர் நிரம்பி பயிர்கள் பாதிப்புக்குள்ளாக இருக்குது. மக்களோட வாழ்வாதாரங்களும் பாதி பாதிப்புக்குள்ளாக இருக்குது. இன்னும் தொடர்ச்சியான மழை இருக்கிறதால விவசாய நிலங்கள் அனைத்தும் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய வாய்ப்புகளும் காணப்படுது. நீங்கள் பார்க்குறது அவ்வளவும் வயல் நிலங்கள். வயல் நிலங்கள் அனைத்திலும் நீர் நிரம்பி வயல் நிலங்கள் அப்படியே மூடப்பட்ட நிலையிலே காணக்கூடியதாகவும் இருக்குது. தொடர்ச்சியாக இந்த மழையால் மக்கள் இன்னும் பாதிக்கக்கூடிய நிலைமைகள் காணக்கூடியதாகவும் இருக்கிறது. சுற்றி பார்த்தாலும் எந்த இடத்துல பார்த்தாலும் உங்களுக்கு அப்படியே வெள்ளை காடு மாதிரி தான் இருக்குது. ஒரு சில இடங்கள் மாத்திரம் அந்த பயிர் விளங்கக்கூடிய இடமாகவும் இருக்கிறது. பெரிய ஒரு வழி இந்த கங்குவேலி திருக்கரசை மாநகரம் என்று சொல்கிற இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மூதூர் தொகுதிகளுக்குள்ளே அதிகமான விவசாய நில ஏக்கர் கொண்ட ஒரு கிராமமாகவும் இது காணப்படுது. சுற்றி எங்கே பார்க்க போனாலும் வெள்ளமால் மூடப்பட்ட பயிர் நிலங்களே காணப்படுது. இன்னும் மழை பெஞ்சு கொண்டு தான் இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக வயல் நிலங்கள் அவ்வளவு மூடப்பட்ட நிலையிலே தான் இந்த இது காணப்படுது. நான் இந்த உங்களுக்கு காட் காட்டக்கூடிய காட்சிகளில் முக்கியமான இங்கேருந்து அப்படியே ஃபுல்லாக முதிரந்தீவு, கருக்கு, படுகாடு, முதலைமடு போன்ற இடங்களும் கூட நீர்னால மூழ்கி பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் மழை விடலை, அதிகமாகவே பேஞ்சு கொண்டிருக்குது. இன்னும் பாதிப்புக்குள்ளாகிய நிலையில் கனமாக கடும் மழை, காற்றோடு காற்றோடு மழை பெஞ்சு கொண்டிருக்கின்றது. இந்த காட்சிகளை நான் தரும்போதும் கூட காற்றும் மழையுமா இருக்குது. நார்மலாக பார்க்க போனாலே மழையை பாருங்கள், எவ்வளோ தூரம் அந்த படுகாட்டு பிரதேசத்தில் எவ்வளோ மழை பெஞ்சு கொண்டிருக்கின்றது உங்களுக்கு நல்லபடியாக விளங்கும். இலங்கை நாடு பூராவும் மழை வீழ்ச்சி பதிவாயிருக்க நிலையில் திருகோணமலை மாவட்டத்தில் மூதூர் தொகுதியில் கங்குவேலி கிராமத்தில் வந்து இவ்வாறான மழை வீழ்ச்சிகள் பதிவான காட்சிகளை தற்போது நான் உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.